ஹாய், எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற மகாதேவர் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இன்றைக்கி பிரதோஷம். வீட்டில் இருந்து நடந்து போகிற தூரம் தான் இருக்குது. ஆனால் கோயில் வந்து ரொம்ப நல்ல பஞ்ச பாண்டவர்களெல்லாம் வாழ்ந்த கோயில். அங்கே நல்ல பழமையான கோயில். நான் அடிக்கடி இங்கே வருவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் மகாதேவர் கோயில். இந்த கோயில் வந்து கொஞ்சம் காட்டு பகுதியில் இருந்த மாதிரி இருக்கும் பார்த்துக்கோங்க. சுற்றி பார்த்தாச்சுன்னா ஏரி அழகாக இருக்கும். நாங்கள் வீட்டிலேருந்து நானும் என் பிள்ளைங்களும் சேர்ந்து சைக்கிளில் கிளம்பிட்டோம். நான் நடந்து தான் போவேன். நடந்து போகிற தூரம் தான் இருக்கும். உண்மையிலே அங்கே வந்து நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. சனி பிரதோஷமாக இருந்துச்சுன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும். நிறைய ஆட்கள் வருவாங்க. ஒரு குளம் ஃபஸ்ட்டு எண்டிங்கில் தொடங்கி அந்த குளம் எண்டிங் முடியும் போ அந்த லாஸ்ட்டு முடியும் போது அங்கே தான் மகாதேவர் கோயில் இருக்குது. அப்புறம் கோயிலில் அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பிரசாதம் பிரசாதமாக வாங்கிட்டு அங்கே வந்து எப்படின்னா வெண்பொங்கல் வைப்பாங்க, சர்க்கரை பொங்கல், உளுந்து, பர் வாழைப்பழம் இவ்வளோ வைப்பாங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.